டெய்லி காலையில் அஞ்சு மணிக்கு அந்த கடையை திறப்பான். அவன் திறக்கும் போது ஒரு சாமியார் அந்த பக்கம் கடந்து போவார், ஒரு துறவி. உடனே இவன் என்ன பண்ணுவான், ஒரு டீ போட்டு அவர் கொடுப்பான். காசுலாம் வாங்க மாட்டான், சென்டிமெண்ட்டாக ஒரு சாமியாருக்கு ஒரு டீ போட்டு அவர் வாங்கி குடிச்சிட்டு போயிடுவார். இவ்வளோதான். இவனும் எதுவும் பேச மாட்டான், சாமியாரும் எதுவும் பேச மாட்டார். அஞ்சு வருஷமாக நடக்குது சென்டிமெண்ட். ஃபஸ்ட்டு டீ சாமியாருக்கு. இவன் கரெக்டாக இவன் கடையை திறந்து டீ போடும்போது அவர் கிராஸ் பண்ணுவார், டீயை கொடுப்பான், குடிச்சிட்டு போயிடுவார். அதே மாதிரி ஒரு நாள் கடையை திறந்தா அவர் வந்தார். அப்படி டீ போட்டு கொடுக்கலான்றதுல ஒரு ரவுடி வந்துட்டான். ஏய், அந்த ஊர் ரவுடி, எனக்கு ஒரு டீ போடுன்னா. முதல் டீ சாமியாருக்கு, அப்புறம் அவன் போடுறான். ஏய், நான் அவசரமாக போனேன், எனக்கு முதல் டீ போடு. அஞ்சு வருஷமாக கொடுத்துனுக்குறோம், அவருக்கு முதல் டீ, அப்புறம் தான் உனக்கு. நான் அவசரமாக போனேன், எனக்கு டீ போடு. அப்பா கொஞ்சம் சொல்லுப்பா, இது அவருக்கு கொடுத்துட்டு அடுத்தது கூப்பிட வெயிட் பண்ணுப்பா, ரெண்டாவது டீ உனக்கு. நான் அவசரமாக போனேன், எனக்கு டீ போடணும்னு அந்த சாமியாரில் அப்படின்ட்டார். என்னென்னா அவனுக்கே டீயை கொடுத்துருன்னு அர்த்தம். ஒன்றும் பேசலை. உடனே அவன் டீயை போட்டு அவர் கொடுத்தான். இவன் வாங்கி குடிச்சிட்டு அப்படி போனான், ஒரு லாரி அடிச்சு.